ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சீனு மாயா சீரியலில் ஒரு அட்டகாசமான ப்ரொமோ வந்திருக்கு. அதை பற்றி தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ப்ரொமோ எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னா, இப்போ நம்ம ஜானகி கதிர் தனா மாயா சீனு ரெண்டு ஜோடிக்குமே வந்து தாலி பிரித்து கோக்குற சடங்குக்கு வந்து முடிவெடுத்திருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா இந்த விஷயத்த மகாலிங்க போய் புவனேஸ்வரி டீம் கிட்ட சொன்னதும் புவனேஸ்வரி செம டென்ஷன்ல கத்திட்டு இருக்காங்க. இல்ல இந்த ஃபங்க்ஷன் நடக்க கூடாதுன்னு எத்தனை வாட்டி தான் அந்த ஜானகி முன்னாடி நானும் தலை குனிஞ்சு நின்றுட்டு இருக்கிறது, அதனால இந்த ஃபங்க்ஷன் நடக்கவே கூடாது, எப்படியாச்சும் அந்த தனா நம்ம வீட்டுக்கு வந்தே ஆகணும், ஆனா கண்டிப்பா வரமாட்டாளேமா அப்படின்னு நம்ம புவனேஸ்வரியோட அண்ணன் சொல்லிட்டு இருக்காங்க. ஏன் வரமாட்டா, கண்டிப்பா தனா வருவா அப்படின்னு கார்த்திக் சொல்லிட்டு வராங்க. எப்படிடா அதை முடியும், அவ நீ போய் கூப்பிட்டே வரல, இதுக்குள்ள போன் போட்டு சொன்னா மட்டும் என்ன உன்னை தேடி வந்துருவாளா என்ன, கண்டிப்பா வருவாப்பா, இங்க பாருங்க நான் போய் கூப்பிட்டா வரமாட்டா, ஆனா எனக்கு ஒண்ணுனா கண்டிப்பா வருவா அப்படிங்கிறது என்னடா முட்டாள்தனமா பேசுறியா அப்படின்னு புவனேஸ்வரோட அண்ணன் கேக்குறாங்க.
இல்லப்பா நான் சரியா தான் பேசுறேன். இங்க பாருங்க, இப்போ வரைக்கும் தனா மனசுல என்ன என் மேல இருக்கிற காதல் வந்து குறையில்லப்பா, கொஞ்சமாச்சும் இருக்கத்தான் செய்யுது. அந்த ஒரு காதல் போதும் தனாவை இங்க வரவழைக்கிறதுக்கு அப்படின்னதும் உடனே புவனேஸ்வரி வந்து எனக்கு புரியல கார்த்தி, எதுவா இருந்தாலும் கொஞ்சம் தெளிவா சொல்லு அப்படிங்கிறாங்க. இங்க பாருங்க அத்தை, கண்டிப்பா எனக்கு ஒண்ணுன்னா தனா வந்து உயிரையே கொடுப்பா. அப்படி இருக்கும்போது எனக்கு ஒரு பிரச்சனைன்னு சொன்னா கண்டிப்பா எந்த ஒரு வேலையில ஈடுபட்டாலும் அதெல்லாம் தூக்கி எறிஞ்சிட்டு எனக்காக ஓடி வருவா அப்படிங்கிறாங்க. என்ன சொல்றேன்? ஆமா அத்தை, இங்க பாருங்க, இப்போ அவ கிடைக்கலங்கிற சோகத்துல நான் வந்து தப்பான முடிவு எடுத்துட்டேன்னு நீங்க போன் போட்டு சொல்லுங்க, கண்டிப்பா அவ எல்லாத்தையுமே தூக்கி எறிஞ்சிட்டு என்ன தேடி வருவா, கடைசியா எங்க புள்ள உன்கிட்ட பேசணும்னு சொல்றாமான்னு சொல்லுங்க, அதுக்கப்புறமா என்ன கண்டிப்பா தானே வந்து என்ன பார்க்க வந்துருவா, ஃபங்க்ஷனும் நடக்காது அப்படின்னது சூப்பர்டா, இப்போதான் என் புள்ளையானே யோசிச்சிருக்கா அப்படின்னு புவனேஸ்வரோட அண்ணன் சொல்றாங்க. ஆமா கார்த்தி, செம ஐடியா, இது மட்டும் ஒர்க் அவுட் ஆயிடுச்சுன்னு வச்சுக்க, கண்டிப்பா அந்த தனாவை ஈஸியான உனக்கு கல்யாணமே பண்ணி வச்சிருவேன். எப்படின்னு பாக்குறியா, இப்படி நாளைக்கு தாலி குக்குற ஃபங்க்ஷனை வச்சுட்டு வீட்டை விட்டு வந்துட்டா, காரணம் கதிரை கல்யாணம் பண்ணது பிடிக்கல, அதனால எங்க பையன் கூடவே சேர்த்து வச்சிருங்கன்னு அவளோட தாலியா அத்து எரிஞ்சு ஈஸியா உன் கூடவே பஞ்சாயத்துல வச்சு சேர்த்து வச்சிடலாம் அப்படின்னதும் கார்த்திக் மகாலிங்கம் புவனேஸ்வரோட அண்ணன் சும்மா ஹாப்பி ஆகுறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம ஜானகி வந்து அன்னைக்கு நைட்டோட நைட்டா எல்லா ஏற்பாடுகளையுமே பண்ணிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா புவனேஸ்வரியும் அவங்க அண்ணன் மகாலிங்கம் மூணு பேருமே ஒரு இடத்துல நின்று இங்க பாருங்க இப்பவே போன் போடுங்க அப்படின்னதும் தனாவுக்கு போன் அடிக்கிறாங்க. என்னங்க என்ன விஷயம் அப்படின்னு தனா வந்து கேக்குறாங்க. ஐயோ தனா, நான் எப்படிமா இதை சொல்லுவேன், ஐயோ நான் இப்ப என்ன பண்ணுவேன், எங்களுக்கு இருக்கிறது ஒரே ஒரு வாரிசுமா, அவன் இப்படி ஒரு தப்பான முடிவெடுப்பான்னு நாங்க கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல அப்படின்னதும் தனாவுக்கு ஒண்ணுமே புரியல. என்னங்க சொல்றீங்க கார்த்திக் சாரா, என்னாச்சு அவருக்கு சொல்லுங்க அப்படின்னதும் என்னால முடியலமா தனா, நான் எப்படி சொல்லுவேன், நாளைக்கு தாலி கோக்குற ஃபங்க்ஷன் வச்சிருக்காங்களாமே உங்க வீட்டை, அப்போ அவன் முடிவு பண்ணிட்டாமா, நீ இனிமேல் கிடைக்க மாட்டேன்னு அவன் தப்பான முடிவு எடுத்துட்டான் தானா அப்படின்னதும் தனாவுக்கு தூக்கி வாரி போடுறது செம அதிர்ச்சி ஆறாங்க. என்ன சொல்றீங்க கார்த்திக் சாருக்கு என்ன ஆச்சு? இங்க பாருமா, உன்னை நினைச்சு நினைச்சு அவன் கொஞ்சம் கொஞ்சமா இல்லாம போயிட்டான். இப்போ ஒரேடியா போய் சேர்ந்துடுறேன்னு தப்பான முடிவு எடுத்துட்டாமா. கடைசியா உன்கிட்ட நாலு வார்த்தை பேசணும்னு சொல்றான் தனா. தயவு பண்ணி எங்க பிள்ளையோட ஆசையை நிறைவேற்றி வை. அவன் ஆசைப்பட்ட மாதிரி நீ கிடைக்கல, அட்லீஸ்ட் அவன் ஆசைப்படுற மாதிரி நாலு வார்த்தையாச்சும் போகும் முதல் பேசிக்கட்டும் அப்படின்னதும் உடனே நம்ம தனா வந்து சரி சரி நான் இப்பவே கிளம்பி வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுட்டு என்ன பண்றாங்கன்னா நேரா கிளம்பி நம்ம கார்த்திகை பாக்குறதுக்கு ஓடுறாங்க. இந்த பக்கம் நாம போட்ட திட்டம் வந்து சூப்பரா ஒர்க் அவுட் ஆகுது அப்படின்னு புவனேஸ்வரோட டீம் வந்து செம்ம ஹாப்பியா இருந்துட்டு இருக்காங்க. இதோட இந்த ப்ரோமோ வந்து முடிஞ்சிருது.